இந்த வீடியோவில் காரைக்கோயில்பத்து ரயில்வே ஸ்டேஷனுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அந்த கேட் இஷ்யூவும் பேசலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
Karaikal Peralam new gauge conversion லைனில் ஃபஸ்ட்டு இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா காரைக்கோயில்பத்து. இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இதுதான் காரைக்கோயில்பத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கான ஒரு மெயினான என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளார வந்தீங்கன்னா ஒரு ரயில்வே வெயிட்டிங் ஹாலும் அப்புறம் ஒரு டிக்கெட் கவுண்டரோட சேர்ந்த ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. இதுக்கு ஸ்டெப்ஸும் இருக்குது. அப்புறம் டிசேபிள் பர்சன் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்லோப்பும் இருக்குது. இது காரைக்கோயில்பத்தோட பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரத்தோட இருக்குது. இது இதுதான் ஸ்டேஷனுக்கும் பிளாட்ஃபார்முக்கான ஒரு மெயின் என்ட்ரன்ஸ். இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான பிளாட்ஃபார்மாக இருக்கு. இதில் ஒரு லோக்கல் பேசஞ்சர் நிப்பாட்டுற அளவுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. எக்ஸ்பிரஸ் கேட்டகரி நிற்காது இந்த ஸ்டேஷன்ல. ஏன்னா இந்த ஸ்டேஷன் ஒரு ஹால்ட் ஸ்டேஷன். பக்கத்திலேயே தான் காரைக்காலோட ரயில்வே ஸ்டேஷனே இருக்கு. அதனால இங்க வந்து லோக்கல் பேசஞ்சர் மட்டும்தான் நிற்கும். இந்த Peralam Karaikal new gauge conversion லைன்ல பார்த்தீங்கன்னா சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சு கூட்ஸ்லாம் வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கூட்ஸ்லாம் ஆப்ரேட் பண்றதால காரை கோயில்பத்து மெயினான இடத்துல இருக்கு டவுன்ல. இந்த ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே கேட் போடும்போது அதிகமான டிராபிக் ஏற்படுது. இந்த காரை கோயில்பத்து ரயில்வே கிராசிங்ல முக்கியமான நேரத்தில் வந்து ட்ரெயின் வரதால ரயில்வே கேட் போட்டுறாங்க. இதனால டிராபிக் அதிகமாகுது. இதனால காரைக்கால் மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகுறாங்க. இதனால ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. இங்கே ஒரு சப்வேவோ இல்லைன்னா ஒரு மேம்பாலம் கட்டுறதுக்காக கோரிக்கை வச்சிருந்தாங்க. இந்த கோரிக்கைகளை ஏற்று
புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள் மற்றும் திருச்சிராப்பள்ளி மண்டல ரயில்வே மேலாளர் திரு எம் எஸ் அன்பழகன், ரயில்வே துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை செயற் பொறியாளர் மற்றும் அமைச்சரின் தனி செயலாளர்
ரயில்வே லெவல் கிராசிங்கை குறித்து ஆய்வு செய்தனர். இந்த ரயில்வே கிராசிங்ல சப்வே வரப்போறதாகவும் ஆகஸ்ட் மந்த்ல வந்து இந்த வேலைலாம் ஆரம்பிக்க போறதாகவும் ஒரு நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மையா தெரியல. இந்த வேலை ஆரம்பிக்கும் போது தான் தெரியும். சரிங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.